வாயை குறைக்கலாம், அதை அவர் குறைப்பார். கண்டிப்பா அவர் வந்து வாயை குறைப்பார். சில சில இதுவரை செய்வார் அவர். ஓகே, அது வந்து நாங்கள் சொன்ன அவர் செய்து கொள்வார். அது விளையாட்டு புத்தி. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இங்க நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். வேற ஏதாச்சும் என்ன கேட்க விரும்பினா கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு பல சொல்ல காத்திருக்கேன். நான் மட்டுமில்லை, எங்களுக்கு பின்னால ஒரு பட்டாளமே இருக்கு. நாங்க எல்லாரும் இந்த புலம்பெயர் மக்களுக்கு சொல்ற கடமைப்பட்டோம். கேளுங்க, ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்க, சொல்லுங்க.
நன்றி அண்ணா, நன்றி.
இல்ல இல்ல
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. நன்றி அண்ணா, நன்றி. உண்மையிலேயே நன்றி. உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. என்னன்னு சொன்னா இந்த தருணத்துல உங்களோட கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான கருத்துக்கள். என்னன்னு சொன்னா இந்த சமூக வலைத்தளங்கள்லயே ஒரு கேள்வி ஒன்று ஒரு நண்பர் இதுல வந்து குகன் என்ற அவர் பெயரையே நான் குறிப்பிட்டு சொல்றேன். குகன் என்ற அவர் சுவிஸ்ல இருக்கிறவர் ஒரு கருத்தை பதிவிட்டார் வந்து இது ஒரு சாதி ரீதியா ரீதியாவையும் கிருஷ்ணாவை தாக்குறாங்களேன்னு சொல்லி அது அது வந்து உண்மையா அண்ணா வந்து?
இல்ல, அது வந்து கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. ஓகே, அந்த அண்ணா சொல்றதை நானும் வரவேற்கிறேன். என்னன்னு சொன்னா நீங்கள் அண்மையில வந்து அந்த சில கமெண்ட் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு கீழ்த்தனமான செயல்பாடுகளை செய்து கொண்டு வரீங்கன்னு சொல்லி. ஸோ அப்படி இருக்கலாம், அது ஆ இருக்கலாம், ஒரு நூற்றுக்கு ஒரு இருபத்தஞ்சு வீதம் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். ம், அது உண்மை.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, Okay okay. வேற யாரும் கேள்விகள் கேட்கிறேன்னு சொன்னா கேளுங்க வந்து இதுல வந்து.
வேற யாரும் கேட்கறேன்னா கேளுங்க
இந்த சாதி என்ற என்ன இப்பயும் அந்த சாதி சாதி வந்து இருக்குதா அண்ணா?
ஐயா. இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க ஐயா.
இல்ல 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 குகன் என்ற ஒரு
ஐயா கதை கேளுங்க ஐயா. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுன்னா, உண்மையில எங்களுடைய தமிழ் தேசியத்துக்குள்ள இருந்தாக்கள் தமிழ் தேசிய அந்த கோட்பாட்டை பின்பற்ற எவருமே இந்த சாதியை பார்ப்பது கிடையாது.
ஆ. ம்.
எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப இப்ப எங்களுடைய போராட்டம் எப்படி அழிக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் கிருஷ்ணாவை அழிக்கணும் பண்ணி முடிவெடுத்ததே தவிர சாதி கதைக்கிறதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. அதெல்லாம் அந்த எப்படி மிக கீழ்த்தனமான ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்பா ஒரு செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி இதுக்கு எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல.
உண்மை கதை என்ன? இந்த சாதி எல்லாம் இப்பயும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களே என்னது?
அதான் அதான்
தமிழர் இது நான் கேட்ட கேள்வி இல்ல. இல்ல ஒரு ஒரு அண்ணா வந்து கருத்தை முன் வச்சவர் என்னன்னு சொன்னா
அஹ் அத அதானே நான் கேட்கிறேன். சாதி என்று எனக்கு புரியல, இது என்னது?
ம், ம்.
அவங்க வந்து எல்லாம் இப்ப சாதி என்று சொல்லி பார்த்தா ஐயா, இப்ப கிருஷ்ணாவை நீங்க வந்து சாதி அப்படி எல்லாம் கதைக்கலாம். ஏன்னு சொன்னா அவங்க வந்து எல்லாம் எப்படி சொல்றது, அந்த எப்படி சொல்றது, அந்த மிக்சிங்கா இருக்காங்க.
அஹ் நான் மோனூர்லயும் பார்த்தேன். நான் மோனூர்லயும் ஒரு ஃபேக் ஐடி எழுதியிருக்கு, ஒரு சா குறைஞ்ச சாதி அப்படின்லாம் எழுதியிருக்கு. நான் பார்த்தேன். நான் அதை நான் கேட்க நினைச்சேன், அதை நான் மறந்துட்டேன் கேட்க.
இல்ல தமிழன் அண்ணா தமிழன் அண்ணா கிருஷ்ணா வந்துகிட்டு இலங்கையில இருக்காரு இல்லையாவுமா?
ஆமா,
ம்.
அப்ப அவர் வந்துகிட்டு புலிக்கொடியை பிடிக்கலாமா? நீங்க விட தெரிவிக்கிறார்கள் ஏன் இதை பேசுங்க? அப்ப
கண்டிப்பா.
அண்ணா உதத்தான் நானும் சொன்னான், உதத்தான் நானும் சொன்னான்.
புடிக்க எனக்கு அந்த கதை தான் இல்ல. அவன் அங்க இருந்துகிட்டு புலிக்கொடியை பிடிக்கலாமா பிடிக்கலதா?
முடியாது அண்ணன்.
அப்ப அப்ப முடியாதுன்னு சொல்லக்குள்ள அப்ப அவன் சிங்க கொடியை பிடிச்சதுல என்ன தவறு இருக்கண்ணா?
அவனோட குடு அவனோட குடும்பத்தை பார்க்குறாரு.
என்ன தவறு இருக்கண்ணா?
அதான்
வணக்கம் வணக்கம் கோவி
அப்ப இதை ஏன் பிரிச்சு பாக்குங்க இவனியல்? இவனியல் ஏன் பிரிச்சு பாக்காங்க?
அதற்கு மன்னிப்பு கேட்டவங்க அது
வணக்கம் வணக்கம் கோவி வணக்கம்.
என்ன நியாயம் அண்ணா? சிங்களவன் தேவையில்ல. இப்ப அவனை கொண்டு யார்கிட்ட கொடுத்திருக்கி?
தவறுகள் இல்லைண்ணா, இல்ல அப்படியே இல்ல, அப்படி இல்லைண்ணா, அதுல தவறுகள் இருக்கு அண்ணா.
நிப்பாடுங்க தமிழன் அண்ணா, தமிழன் அண்ணா கொஞ்சம் நிப்பாடுங்க.
ஒரு ஒரு நிமிஷம். எ- ஆ, சொல்லுங்க அண்ணா.
ஓகே கொஞ்சம் நிப்பாடுங்க. இப்ப சிங்களவன் தேவையில்ல,
ஐயா, அந்த தவறு இருக்குன்னு சொல்றவரை கொஞ்சம் கதைக்க விடுங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கட்டு கேட்போம்.
சிவா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப இல்ல இல்ல இப்ப சிங்களவன் வந்துகிட்டு தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவனை கொண்டு யார்கிட்ட கொடுத்திருக்காங்க?
ஆஹ் ஏன் இவங்களுக்கு அவனுக்கிட்ட ஒரு முடிவு ஒன்று செல்லலதா? அவனை வந்துகிட்டு இவங்களால திருத்திக்கலதா?
அது சட்டத்துல கொடுத்து விடாது.
இதுல ஒரு விஷயம் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் கேட்டு இந்த சிவானா கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்களேன் ப்ரோ.
அதே சட்டம் தான் நான் அன்னரமும் செஞ்சுச்சு. அப்ப அதை ஏன் தவறுன்னு சொல்றாங்க?
அஜி அஜி கொஞ்சம் கேளுங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. சிவாண்ணா வந்து லைஃபுக்கு வார ஆள் கிடையாது, அவர் வந்து தாயத்துல இருக்கிறாரு. இப்ப இது சம்பந்தமா நான் தான் அவரை வர சொல்லி வந்தவர் நடக்குதுன்ற அவர் சகல தகவலும் சொல்வாருன்னு சொன்னா அவர் அங்க நேர்ல பாக்குறாரு, விளங்குதா? ஏன்னா அங்க உள்ளாக்களுக்கு தான் அங்க நிலவரம் தெரியும்.
ஆமாண்ணா, இப்ப சிவானா சொன்னது வந்துட்டு எல்லாம் நூத்துக்கு நூறு உண்மை.
எப்படி
ஆனா கடைசியா வந்து சின்ன வார்த்தை என்ன, அவரு அவனுக்கு வந்துட்டு சின்ன புள்ள புத்தி இருக்கண்டு, அதுதான் உண்மை. விளங்குதா? அவன் எவ்வளவு நல்லதை செய்யறான், அவனை விளையாட்டுத்தனத்தால சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு தவ- அது தவற சொல்லியோ.
அதைத்தான் இல்ல, அதைத்தான் நான் தனிப்பட்ட முறையில.
அண்ணா அண்ணா அ- அ- இல்ல இல்ல அண்ணா, அது வந்து அவன் வந்து ஒரு இந்த இந்த இது சேவை செய்யறதுக்கு முதலே அவன் ட்ரோல் பண்றவன் வீடியோவை உங்களோட போட்டோ கொடுத்தான்னா அதை காமெடியா ரோல் பண்ண, அதான் அவன தொழில் என்ன, அது ரோல் பண்றது அது அது தொழில் என்ன.
ஆஹ் அப்ப அப்படி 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 ஆஹ் அப்படி அவன் செஞ்சு கந்தவனு இப்ப புடிச்சுக்கிட்டு அவன் போல போலன்னு சொல்லிச்சுன்னா என்ன நியாயம் பண்ண? இது இது நியாயமா சொல்லுங்களேன்.
சரி, ஓகே, வணக்கம் வணக்கம். ஓகே ஏஜே கொஞ்சம் கதைக்கலாமா?
அவனுக்கு அந்த அளவுக்கு உங்களை போல கிழட்டு வயசா? அவனுக்கு சின்ன வயசு அவன்.
கோவில கோஸ்ட் வணக்கம், கதைக்கலாம்.
ஆ, கதைங்க அண்ணா, கதைங்க கதைங்க.
இந்த டிக்டாக்ல இந்த லைக்குக்கும் இந்த வியூவர்ஸுக்காக வேண்டியும் பொம்பளைகள் உடம்ப காட்டி கெடுக்காளுகள்.
வணக்கம் வணக்கம், கதைங்க.
அப்படி ஒரு பைத்தியம் பிடிச்ச டிக்டாக்ல அவன் என்னத்தை தப்பா செஞ்சிட்டான் உங்களுக்கு?
ம்.
கண்டிப்பா.
என்னடா நியாயம் உங்களை?
சரி, ஓகே, நன்றி. என்னென்னு சொன்னால் வந்து நீங்கள் நிறைய ஆதரவாக சொல்கிறீங்க. சரி, ஆதரவாக சொல்கிறீங்க, ஓகே. எனக்கு தெரிஞ்சு நான் நேரடியாக சொல்கிறேன், என்னோட நே நேரடியாக ஆதாரம் இருக்குது. இவர் எடுத்து போட்ட வீடியோவால் வந்து குடும்பங்கள் சிதறி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிற ஆதாரங்கள் வந்து நேரடியாக வந்து என்னிட்ட இருக்கு.
ஆ, இதை போடுங்கண்ணா, பெரிய கொஞ்சம் போடுங்கண்ணா பார்ப்போம்.
சரியா? ஒருவேளை நான் அதை வந்து வெளிப்படுத்தினால் இதுக்கு நீங்கள் இதுக்கு நீங்கள் இந்த தளத்துல வந்து நீங்கள் என்ன பதில் நீங்கள் சொல்லுவீங்க? அதுக்குரிய ஒரு இழப்பீடோ இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பங்கள் ஒற்றுமையான வழிமுறையை வந்து நீங்கள் செய்து தருவீங்க நினைக்கிறீங்க நீங்கள்?
ஓ அண்ணா, இதை
ஏன்
சரியா?
நாங்க வந்து
அந்த குடும்பம் ஏன் அந்த குடும்பம் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணல?
சரியா? அடுத்தது நான் சொல்றேன். அடுத்தது வந்து நக்கல் நையாண்டியா வந்து கதையில வந்து கதைச்சு கொண்டு இருக்கிறாங்கன்றதை வந்து அந்த வீடியோக்களை நீங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வீடியோ இருக்கு.
அப்பயே கிருஷ்ணாவை பிடிச்சிருக்கலாம் தானே
அந்த வீடியோவை பாருங்க.
அண்ணா உங்களுக்கு கதை தேவையில்ல அண்ணா, நீங்க இப்ப சின்ன ஆதாரத்தை போட்டு காட்டுங்க.
நக்கலா கதை
அண்ணா? அந்த குடும்பம் போய்
நாங்களும் விளக்கம் தெரியாம பேசிட்டு இருக்கோம்னு நீங்க நினைக்க கூடாது. எவ்வளவு பாக்குறோம் நாங்க, அதெல்லாம் நாங்க பாக்கல.
அந்த குடும்பம் போய் கிருஷ்ணாக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாமே, ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல?
போட்டு காட்டுங்க, தேவையில்ல. இப்ப அவர் போட்டு காட்டுட்டு முடுங்களேன், போட்டு காட்டுங்க.
குடும் குடும்பம் கம்ப்ளைண்ட் பண்ணலாது. ஏன் பண்ணலாதுன்னு சொன்னா ஏன் பண்ணலான்னு சொன்னா வந்துட்டு இவங்கள் சமூகத்தை வந்து வித்து பிழைக்கிற மாதிரி வந்துட்டு அந்த
ஆ, என்ன வித்து பிழைக்கிறது?
ஐயா
குடும்பங்கள் வந்து
உங்களோட விட
சாரி, ஐயா சாரி,
கப்பலிங்களை
டிவி இருக்கா?
மன்னிக்கணும்
முதல் டிவி இருக்கா?
வந்து வித்து பிழைக்கல
உங்களோட விட டிவி இருக்கா?
ஐயா, மன்னிக்கணும், அந்த மாதிரி கதைக்க கூடாது, மன்னிக்கணும்
விளங்குது. அதால வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாது.
டிவி இருக்கா
பண்ணினா இந்த கதையை இழுத்து வச்சு நீங்கள் இதுல வந்து அறுபத்தெட்டு விளக்கம் காய்ச்சி கொண்டு
அண்ணா அப்படி சமூகத்தை
ப்ரோ? உங்களோட விட டிவி இருக்குதா?
சரியா?
சுபாஷ், உங்களோட விட உங்களோட வீட்டுல டிவி இருக்கா?
அப்ப வந்து சொல்லு, அது வெளியில சொல்லல. உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, வெளியில கதைக்க மாட்டாம இருக்கிறாங்க.
டிவி இருக்குதா வீட்டுல? ப்ரோ, உங்களோட விட டிவி இருக்கா?
ஏன் கதைக்க மாட்டாம இருக்கிறாங்க சொன்னால் நாளைக்கு எங்கட மாணவன் இப்படித்தானே காத்துல போகும்னு சொல்லி கதைக்க
அண்ணா அண்ணா
உங்களோட வீட்டுல டிவி இருக்குதா?
மாட்டாம இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா?
டிவி இருக்கா வீட்டுல?
தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் நாட்டில
ஐயா,
அண்ணா அண்ணா, கதைக்க.
இருந்து நேரடி நேரடியா போய் கிருஷ்ணாவை நேரடியா பார்த்து நாங்க கத்து கொண்டிருக்கிறோம்.
மன்னிக்கணும், அந்த மாதிரி கதைக்காதீங்க ஐயா, நான் விளக்கம் சொல்றேன்.
சரியா? நீங்க வீடியோ பார்த்து கத்து கொண்டிருக்கீங்க.
கிழிச்சி இல்லைங்க, கிழிச்சி இல்லைங்க.
நான் நாங்கள்.
அப்ப அன்னரம் அந்த தவறு செய்யக்குள்ள அவனுக்கிட்ட ஏன் நீங்க போய் கேட்கல?
அவரை கேளுங்க, வீட்டுல டிவி இருக்கிறவங்க டிவியில சினிமா பாக்குறீங்களா?
இப்ப ஆதாரம் இருக்கு, அது இருக்குன்னு எடுத்துட்டு வரீங்க.
சினிமா ஆஹ் பிரசியரோட வந்து ஆடுற போட்டோ எல்லாம் பாக்குறீங்க, சோங் பாக்குறீங்க தானே? அது என்ன, அது தப்பு இல்லையா? அது?
ஓமா ஓமாண்டானா?
இல்லை.
நீங்கள் பிடிச்சி இந்த குடும்பம் செய்தாரது தவளை செய்தாரது உண்டு.
எரும மாடு
ஏன் அந்த குடும்பத்துக்கு வாய் இல்லையா, வக்கீலையா போய் சொல்றதுக்கு?
ஆதாரம் இருக்காம போட்டு காட்டுங்க. ஆதாரம் இருக்காம போடட்டும்.
எரும மாடு
ஆதாரத்தை
ஆதாரத்தை போடுங்க
அடே நான் என்னடா என்னடா இப்பதான்டா இப்பதான்டா ஒவ்வொரு இல்ல
போடா.
ஆஷா. அவனுக்கு பேசி நீங்க தான்.
இப்பதான்டா ஒவ்வொரு ஒவ்வொரு கதையா கொண்டு வாரீங்க. கிருஷ்ணா அது செஞ்ச இது செஞ்சேன்னு கொண்டு வாரீங்க. டேய் மூளைகட்ட முட்டாளுவளா, போங்கடா போங்கடா, உங்களை கடையில கொண்டு ஓரமா கொண்டு டொய்லெட்டுக்கு போடுங்கடா. டேய் ஓடுங்கடாங்கள. இப்பதான் வந்து ஒவ்வொருத்தருக்கு அவன்ட மனுஷிய அவன்ட
அவன் கொடுக்க கொடுக்க
தமன்னாவா கொண்டே ஆடி நீங்கள் அதுக்கு எங்க போறீங்களா அப்ப?
மனுஷனா உங்களை புதினாங்கள் இது பாக்க.
ம்.
ஆ தமன்னாவா கொண்டே ஆடி எங்க போறீங்க? ஒரு குடும்பம் சிதற இல்லையா? அவன் அந்த ஆட்டத்தை பார்த்து இவன் செஞ்சதா தப்பு.
இப்ப வந்து இப்ப வந்து கீர்த்தி சுரேஷ் வந்திருக்கிறார் ஸ்ரீலங்கா, அதை கேளுங்க. அவரு எங்க போயிட்டாரா?
ஏன் ரம்யா ஏன் ரம்யா போனவங்க தானே
என்னன்னு சொன்னா இங்க
நிறைய குடும்பம்
யாழ்ப்பாணத்துக்கு?
பாருங்க, இங்க பாருங்க ப்ரோ ப்ரோ எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ண.
சிதறப்பட்டிருக்கான் தங்களோட சமூகத்தை விட்டு.
அவர் வந்து தாயத்துல இருந்து எவ்வளோ ஒரு நெருக்கடியின் மத்தியில தான் லைஃப்ல வந்து நம்மளோட கதைக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க கேளுங்க. ஆனா யாரும் தவறான வார்த்தை மட்டும் விடாம பேசுங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட மனுஷன் கிடையாது. தவறான பேசுனீங்கன்னு சொன்னா சத்தியமா நான் சொன்னா ஐ அடிச்சரிக்கி விட்டுருவேன். சரி, ஏன்னு சொன்னா அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். நல்ல ஒரு மனுஷன், வயசுக்கு மூத்தாளு, அந்த
இது
இல்ல இல்ல அவர்கிட்ட அவர்கிட்ட யாரும் தவறா கதைச்சது இல்ல அண்ணா.
மரியாதையை எல்லாரும் வச்சுக்கணும். இல்ல
அண்ணா அது சிவாண்டியோட
இவரு
சொல்றேன் நான்,
கதைக்கு இல்ல,
வந்தாரு
கீழே நிக்கிறார்கள்.
சிவாண்டியோட கதைக்கு இல்ல. ஓ
அவரு.
இல்ல யார் மேல வந்தாலும்
பழகு சிவாண்டியோட கதைக்கு இல்ல. இப்போ ஒருத்தன் வந்தவன் புதுசா ஒருத்தன், அவரோட தான் கதைச்சாங்க.
ஆமா
இப்ப புதுசா பொண்டாட்டி வாழ்க்கையை பிரிச்சியாம அது செஞ்சியாமன்னு சொல்லிட்டு வந்தானே, அவனுக்கிட்ட தான் நான் சொன்னேன்னு வந்துகிட்டு அந்த ஆதாரத்தை போட்டு காட்டுறேன்.
இல்ல இல்ல நான் சொல்றேன் என்ன சொல்றேன். இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன் ப்ரோ. என்னன்னு சொன்னா இப்ப அப்படி கதைச்சு இறக்கி விட்டுருங்க. ஏன்னு சொன்னா அவர் ஒரு நல்ல ஒரு மனுஷன் மேல நிற்கும் போது நம்ம அப்படி க- திருப்பி கேட்கும் போது அவருக்கு எல்லாரும் நிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்பங்களோட இருக்கிறாங்க வீட்டுல. அவங்க வீட்டுல நாலு பேர் சவுண்டு போச்சுன்னா அவங்களுக்கு மரியாதை இல்லாம போயிடும்.
ஆ ஓகே ஓகே. யா சிவா சிவா ஊர்ல இருக்கு, சிவா ஊர்ல.
ம்.
ஆமா அண்ணாஜி, அவர் வந்து அந்த முதல் ஒரு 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 அண்ணா வந்தார். அவர் ஒன்று முதல் ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும் எப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கு விளங்கல. கிருஷ்ணா வந்து ஆரையும் வீடு தேடி வைபோசா வீடியோ செய்வது கிடையாது,
ம் ம். ஆமா.
விளங்குதா? அதை அவர் புரிஞ்சு கொள்ளணும் முதல். ஆனால் அப்ப அப்படி கேட்க குடும்பம் பிரியுதுன்னு சொல்லி சொன்னா அவங்க யோசிக்காம.
என்னத்தடா எடுக்க உங்களை உங்களை எல்லாம் எடுக்க கூடாதுடா. உங்களை எல்லாம் டிசிப்ளின் ஆக்க விடணும். அவன் ஒரு தவறு செஞ்சு அதை ஒழிக்கத்தான்டா பாக்கணும். அதை கொண்டாந்து பீத்தி காட்டக்கூடாதுடா.
ஆமா
ஆஹ் அவன் செஞ்ச தவறத்தை நீங்க சொல்லி காட்டுற இல்ல, அவன் செஞ்ச ஒரு நலவை நீ போட்டு காட்டுறா. நீ நான் உன்னை எடுக்க சொல்றேன். அவன் செஞ்ச ஒரு நலவை காட்டுறா.
நல்லதை போட்டு காட்ட மாட்டாங்க மச்சான்.
நான் காட்டுறான். அவன் செஞ்ச நலவு எத்தனை நலவு இருக்கு எனக்கு தெரியுமாடா?
கேள, இந்த உலகத்துல வந்து
அவன் செஞ்ச நலவு எனக்கிட்ட எத்தனை இருக்கு, நான் எல்லாத்தையும் போட்டு காட்டியா?
இல்ல
அவன் செஞ்ச நலவு நீ ஒன்றை போட்டு காட்டு பாப்போம். இடத்தை ஒன்னு எடுக்க சொல்றேன் நான்.
மச்சிடே மச்சி நல்லதை சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு சின்ன விஷயத்தை வச்சு கொண்டு தான் ஒருத்தரை வந்து அவமானப்படுத்தி அவனை பள்ளத்துல தள்ளுற, இல்லை அவனை குடும்பத்தை விட சீரழிக்கிறது நாசம் கெட்டவன்கள்.
நான் இதே நீங்களா எப்படி கிடக்குற?
இன்றைக்கு இன்றைக்கு அந்த தாய் குளறுதானே, அந்த கண்ணீர் சும்மா விடுமா? அது வேண்ட படத்தை போட்டு நீங்க அடிக்கிறீங்கன்னா அந்த தாயின் மனசு எவ்வளவு வேதனைப்படுது தெரியுமா? நான் என்ன ச- தவறு செய்தன்ற மாதிரி போக தெரியுமா?
சிவாண்ணா சிவாண்ணா நீங்க வந்துகிட்டு நாட்டுல இருக்கீங்க சிவாண்ணா. கண்டிப்பாகவே நீங்க வந்துகிட்டு ஒரு நாளைக்கு லைவ்ல எஸ்கே கிருஷ்ணாட வீட்டுல இருக்கிறது, அங்க கோர்ட்ஸ்ல நடக்கிற பிரச்சனை அவ்வளவு இந்த லைவ்ல காட்டுங்க, இந்த மக்களுக்கு விளங்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்டா வந்துட்டு இவனில் வந்துட்டு நாட்டில் இல்லையே, அவன் நாட்டில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மக்களுக்கு தானே உதவி செஞ்ச, இவனுக்கு எல்லாம் செய்யலையே, அங்கங்க கிடக்கிறவனுக்கு இவனுக்கு எல்லாம் போட்டு காட்டுங்க சிவான், அப்பதான் இவனுக்கு விளங்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப ஒருத்தன் அவன் ஒரு தப்பான ஒரு வீடியோ போட்டான்றதுக்காக வேண்டி தூக்கி தேடுறானுங்களே, அப்ப அவனுக்கு அவன் உதவி செஞ்ச மக்கள் எத்தனை மக்கள் வந்துகிட்டு நீங்க என்ன சொன்ன மாதிரி நிக்குது, அதுல மிருகங்களா?
அதுதானே
இவிடத்த வந்து அவர் பேசுறாரு, அவர் பேசுறாரு, அவன் செஞ்ச
பத்தொன்பதாம் தேதி பத்த இல்ல பத்தொன்பதாம் தேதி லைவ் போடுவாங்க.
அவன் எந்த வீடியோ
ஆஹ் கிருஷ்ணா கிருஷ்ணா செஞ்ச ஒரு நாள் கிருஷ்ணாவால ஒரு வாழ்க்கையை பிரிஞ்சு போய் தம்மன்னு சொல்லி சொல்றான். அவன் வாழ்க்கை எத்தனைடா பிரிஞ்சு போயிருக்கு, எந்த வாழ்க்கை என்ன பிரிஞ்சு போய் கிடக்கு, அதுக்கு காரணம் கிருஷ்ணாவா?
அதுதானே.
என்னடா நீ கதைக்க ஓப்பாய் என்ன சொல்லுங்க அண்ணா, இப்ப எந்த வாழ்க்கை என்ன பிரிஞ்சு போய் கிடக்கு, அதுக்கு காரணம் கிருஷ்ணாவா?
சரியான கேள்வி.
அதை விட பார்க்கணும் ஐயா இன்றைக்கு அந்த ஐயா.
அவன் அவன் வந்து இப்ப சொன்னவன் வந்து ஒரு மாசமா வீட்டு காசு கட்டையில, அதுக்கு கிருஷ்ணா தான் காரணம். காசு கொடுக்கறது.
எத்தனையோ குடும்பம் சிதறி. எங்க இருந்து வாரீங்கள் தான்? விளைக்கடி விளைக்கடி வாரீங்கள், எங்க இருந்து வாரீங்கள் தான்? இவ்வளவு காலம் எங்க போறீங்க?
அவன் செஞ்ச ஒரு நல்ல வேணா வீடியோ ஒன்றை போட்டு காட்ட சொல்லுங்களேன், பறந்தாலும் போட மாட்டானுங்க.
இல்ல இன்னொரு வீடியோ நீங்க பார்த்தீங்களா? அவளை மேட் பண்ணுங்க ஒரு அந்த இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நான் எல்லா வீடியோ பார்த்தா நான் இருக்கேன், நான் எல்லா வீடியோ சேவ் பண்ணி தம்பிச்சிக்க, நீங்க கேட்டீங்கன்னா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
மற்றது இப்படி இப்படி
கிருஷ்ணாவோட வேலை செய்யற கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் நான் கேட்கிறேன் கேட்கிறேன் அதை மியூட் பண்ணி விடுங்க.
யார் கிருவா? வணக்கம்.
ஓ என்னண்டானே கிருஷ்ணாவுக்கு வந்து காய்ச்சல்னு சொல்லி கிருஷ்ணாவோட அந்த வீடியோ பண்ற பொடியன்னு போனவன் ஒரு அம்மாவுக்கு கிருஷ்ணாவுக்கு காய்ச்சல்னு சொல்லி அந்த அம்மா அழுதாவும். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்க எல்லாரும், பார்த்தனீங்களோ? ஒரு
ஓ வயசு பண்ணாமா?
பார்த்தேன் பார்த்தேன் நான் பார்த்தேன் பார்த்தேன்.
வயசு போன அம்மா, ஓ வயசு போன அம்மா அழுறாவு, கிருஷ்ணாவுக்கு காய்ச்சல் வரமாட்டான்னு சொல்ல அழுறாவு. ஆனா கிருஷ்ணா வந்து பின்னுக்கு நிக்கிறான்.
கிருஷ்ணாவை கையெடுத்து எத்தனை மக்கள் கும்பிடுதடா, கும்பிடுறங்கிறது என்னடா ஒரு சாதாரணமான விஷயமாடா?
இங்க பாருங்க, கிருஷ்ணாவை வந்து கிருஷ்ணாவை வந்து கடவுள் தண்டிக்க மாட்டாரு. சும்மா அவங்க கத்தி கொண்டு நிக்கிறது தான் பாருங்க, இதான் உண்மை.
கண்டிப்பா.
அவன் ஒரு ஒன்று ஒரு கட்டை செஞ்சானா ஆயிரம் புண்ணியம் செஞ்சிருக்கான், அந்த புண்ணியம் அவனை காப்பாத்தும்.
ஆனா கடவுள் கடவுள் தண்டிக்க மாட்டான், கடவுளுக்கு தெரியும் ஆறு நல்லவன் ஆறு கெட்டவன் சொல்லி.
ஆஹ் அதுதான்
இந்த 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 ஜென்மங்கள் இருக்குத்தானே, இந்த மனித பிறவிகள்,
நல்லது செய்தாலும் கெட்டது. ஆனா அவன் அடிச்சாலும் சரி, அவன் கொள்ளை அடிச்சிருக்கானே மக்களுக்கு அதை விட பெருசா செஞ்சிருக்கிறான்.
அடே சமூகம் சமூகம் சொல்றான் இப்ப வந்தவன் சரியா?
அவன் என்ன செய்யறானோ தெரியல.
இப்ப நானும் ஒரு நல்லதை பற்றி கதைச்சா, இப்ப கிருஷ்ணா பற்றி நல்லா கதைச்சா எந்த ஐடியை காப்பி பண்ணி நான் நேற்றைக்கு நிக்கிறேன், ஒரு குரூப்ல நிக்கிறேன், என்ன போல ஐடி போட்டு நாலு பேர் நிக்கிறாங்க. அப்ப அப்படி போறவங்க யார் போடுறான்?
இது எல்லாம் இதுக்கெல்லாம் பயப்பட போ இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைண்ணா.
ஹிந்திக்காரன் போடுறான், சிங்களம் போடுறானா? எங்கட தமிழ் தான் போடுறது. அப்ப எங்க போடுறது உங்க சமூகம்? ஆற அதை விட்டுட்டு வந்து அவன் தங்களோட சமூகம் வந்து சீரழிஞ்சு எல்லாம் போகுது. எங்க போகுது சீரழிஞ்சு?
இல்ல நான் மதியரியா பேச, எனக்கு மதியரியா தான் பேசணும்னு சொல்லி எனக்கு ஆசை. என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா, அவனுக்கு நான் செய்யற விஷயங்களை பத்தி வந்துகிட்டு பாக்குறவங்கள வந்துட்டு கடுமையா கோபம் வருது. அந்த டைம்ல வந்துகிட்டு மதியரியை இழக்கிற கட்ட மாதிரி இருக்கு எனக்கு. இது வந்துகிட்டு இவ்வளவுக்கு நான் பேசுறேன், நான் வந்துட்டு ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம் தமிழ நான் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் இனத்துல முஸ்லீம்.
என்ன நான் இப்ப நான் எடுத்த முடிவு என்னண்டா வந்து நாளை நாளைக்கு இந்த தமிழ் ப்ரோவை நான் லைவுக்கு ஏத்தணும்.
ஒரு முஸ்லீம் வந்துகிட்டு ஒரு இப்படி பேசி இருந்துச்சுன்னா நீங்க எல்லாம் வந்துகிட்டு அவன் காலை கழுவி குடிக்கணும்டா.
ம், ம்.
அண்ணா அடுத்தது கோபி கட்டண்ணா, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஹலோ ஹலோ, அந்த
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா, கொஞ்சம் பிஸியா இருக்கும் கதைங்கண்ணா.
அப்போத வந்தவர்ல ஒரு ஆள் விஜய் என்று சொல்லி அந்த ஏழு கோடி என்றவர்.
ஏழு கோடி இல்ல பதினேழு கோடி.
பதினேழு கோடி.
யா, அவர் அவர் வந்து அந்த அந்த குரூப்ல இருந்து உங்களோட இதுக்குல இருந்து அந்த இதை எடுத்து கோபிக்கோட்டையை வந்து ரிமூவ் பண்ணணும், அவன் வந்து கூடாதான்னு சொல்லி அவ இப்படியா நாங்களே நீ திரும்பி வந்தாலும் மே- மேல எடுக்காதீங்க தயவு செய்து.
இல்ல இல்ல எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் கொடுக்கணும்ண்ணா. இது நாங்கள் பொது வழியில ஒரு நேரலையை போட்டுட்டு வந்து மேல
அவனும் இப்ப என்ன செஞ்சு இருக்கிறான்? அவனும் ஒரு தமிழன் தானே, என்ன செஞ்சு இருக்கிறான் மற்ற குரூப்ல இருந்து?
இல்ல இல்ல அது அங்கால வேண்டாம்ண்ணா. நாங்கள் இதை பற்றியே கதைப்போம். நாங்கள் கிருஷ்ணா பற்றியே கதைப்போம்.
அப்படியானவங்களை வந்து எடுக்க மேலுக்கு எடுக்காதீங்க.
இல்ல இல்ல யாரை எடுக்கணும் யாரை எடுக்க கூடாதுன்னு நீங்கள் முடிவெடுக்காதீங்கண்ணா. வந்து இது வந்து பொது வலைத்தளம், பொதுவான தளம், எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்குது.
இல்ல இல்ல இது அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நாகரிகம்.
இந்த கீழுக்கு ஒரு மெசேஜ் ஒண்ணு வந்திருக்கு. அது இது இது அப்ப இது பொம்பளை புள்ள இல்லையாமா? இது பொம்பளை புள்ள இல்லையாமா?
ஒரு ஃபேமஸ் மாலை ப்ரோ, நல்ல புள்ளி ஒன்று சொல்லுங்க.
இந்த நான் முன்ன சொல்லிட்டு நேர்ல சொல்றேன்னு சொல்லி அப்போ வந்து இன்றைக்கு நேற்றைக்கு கொஞ்சம் நினைக்கல. முதல் சொல்லி.
கோபி அண்ணா, நான் கேட்கலாமா கோபி அண்ணா?
ஓ, அதை நிப்பாட்டுங்க, அந்த வீடியோ நிப்பாட்டுங்க ஏஜே.
டேய் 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 இதெல்லாம் நிப்பாட்டுங்கடா.
இல்ல இது ஒரு பொம்பளை புள்ள இல்ல இல்ல ஒருவர் ஒருவர் கமெண்ட் ஒன்று போட்டுக்காரு.
கோபி கோபி அண்ணா, நான் கேட்கலாமா?
எப்படின்னு சொன்னா உங்களோட பொம்பளை புள்ள கிட்ட ஒருத்தன் வந்துகிட்டு இப்படி செஞ்சா சரி வருமா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுக்காரு.
ஐயோ அடே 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 அக்க போடுற டேய், நீங்க அக்க போடுற டேய், நீங்க அக்க போடுறா. கோபி அண்ணா, நான் கேட்கலாமா?
ஓ கொ- சொல்லுங்க சொல்லுங்க பிரகாஷ்.
ஓ யாருமே காய்க்க எல்லாம் மீட் போடுங்க கோபி அண்ணா, நான் காய்க்கிறேன்.
ம்
இப்போ இதுல வந்து முஸ்லீம் அப்படின்னு காய்க்கிறீங்க, ஓகேடா, நீங்கெல்லாம் கெத்துடா, நீங்க சந்தோஷம்டா. ஒரு இலத்தா ஒரு தாய் பிள்ளை தான் நாங்க, ஓகே.
இதுல யாரு முஸ்லீம் காய்ச்ச இதுல வந்து?
இல்ல ஒரு பொடியை சொன்ன, நான் முஸ்லீம் பையன் ஒருத்தன் காய்ச்சான், முஸ்லீம் பையன் காய்ச்சான்.
நான் கதைச்சேன், நான் கதைச்சேன், நான் கதைச்சேன்,
இஸ்லாமியர் அவர் சொன்னவர் இஸ்லாமியர், நான் ஒரு இஸ்லாமியர்னு சொன்னவர்.
ஓகே ஓகே அது
நான் சொன்னேன்.
ஏன் ஏன் அவரை மதத்தை சொல்றது
டேய், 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 தம்பி
ஏஜே ஏஜே
பிரச்சனை?
டேய், தம்பி கொஞ்சம் போடுறா, டேய் கொஞ்சம் போடுறா.
ம்
அவர் சொன்ன தப்பு கிடையாது, ஓகே, அது ஓகேடா. ஒரு விலை கொள்ளுங்க. இதுல வந்து நீங்க ஏறி நிக்கிறது கோபியன் லைவ்ல வடிவ விளங்கி கொள்ளுங்க. அவர் தான் லைவ் ஓனரும் சரி, அவர் தான் ஓனர். இப்போ ஒரு போட்டோ போட்டு,
சொல்லுங்க, வந்த விஷயத்தை சொல்லுங்க முதல்.
ஏய் தமிழன் நீ இப்படி காய்க்காத, இந்த வார்த்தை நீ விடாத.
சோமவான மருந்து விட்டு சோமவான மருந்து விட்டு லைவுக்கு வரக்கூடாது.
வந்த தங்கச்சி, நான் நான் கோபியன் லைவ்ல வந்திருக்கேன், நீ எல்லாம் வந்த போதெல்லாம் காய்க்கக்கூடாதா?
இல்ல இல்ல கருத்தை கருத்தை சொல்லுங்க ஐயா. இது எந்த இது பொது நேரல் ஐயா. இது எந்த இது இருந்தாலும் இதுல பயணிக்கிற பொடியன்ற க- கருத்தை நீங்க உள்வாங்கத்தான் வேணும் வந்து.
இழுத்து கொண்டிருக்காம இழுத்து கொண்டிருக்காம சொல்லுங்க சொல்லுங்க.
இது பொது தளம், பொதுவான தளம், பொதுவான இந்த கிருஷ்ணா பற்றி காய்க்கிறாங்க மட்டும் கதைங்க.
அ- அவர அவர டைம் முடிஞ்சது, டைம் முடிஞ்சது, டைம் முடிஞ்சது, டைம் முடிஞ்சது. பெல் அடிச்சிட்டு, பெல் அடிச்சிட்டு, பெல் அடிச்சிட்டு பினிஷ்.
அதான் வந்த கருத்தை சொல்லாம
இது வந்து தளம் தளம் வந்து இது பொது தளம் வந்து பொதுவான கருத்துக்களை வைக்கலாம் வந்து. இதுல பயணிக்கிற எல்லாருமே வந்து பொதுவான கருத்துக்களை வைக்கலாம் வந்து.
அவரை கதைக்க விட அவரை கதைக்க கதைக்க விட்டா தமிழ் புறோ வாயை பொத்து அந்த புறோ வாயை பொத்துன்னு சொல்லல. இந்த கருத்தை மட்டும் சொல்றதுக்கு தான் உன்னை மேல எடுத்த சீன் போட போடா டண்டன காசி வெளுத்து போட்டு.
தண்டனக்கா சீன் போடக்கூடாது. மிக் டுவெண்ட்டி நைன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி இப்ப கிருஷ்ணா வழி எடுக்க போறீங்களா?
நாங்கள் எங்களால எங்களால முடிஞ்ச முயற்சியை பண்ணுவோம். மிக் டுவெண்ட்டி நைன் உங்களால முடிஞ்ச முயற்சியை நீங்கள் பண்ணுங்க. வந்து
இப்ப இது என்னதான் இருந்தாலும் அப்ப அடுத்த தேர்தலுக்கான வேலை திட்டத்துல இறங்கிட்டீங்க.
தேர்தல் தேர்தல் நாங்கள் ஆசாவை தான் பாராளுமன்றத்துக்குள்ள இறக்கி வந்து ஆசா தான் விரும்புது வந்து பாராளுமன்றத்துக்குள்ள போறதுக்கு.
போறேன் பாராளுமன்றம் பாராளுமன்றத்துக்கு நான் தான் போறேன்.
டாக்டர் அர்ஜுனாவோட கதைக்கணும்.
அதான் அடுத்த கட்டம் இந்த தமிழ் தமிழ் தேசியம் தமிழ் ஆக்களை ஒற்றுமையை வேற்றுமைப்படுத்துற ஒரு ப்ரோக்ராம சரியா செய்கிறீங்க.
விளங்கல, அதன் அர்த்தம் எனக்கு தெளிவா விளங்கல. யார் செய்யறது என்ன
தமிழ் தேசிய அரசியல்ல இருந்த இருந்து நீங்கள் ஒரு சிங்கள தேசியத்தை நிலைநாட்டுறதுக்கு போராடி கொண்டிருக்கிறீங்க.
அப்படி யாரும் இல்லை.
இது இல்ல வந்து இது என்ன மிக் டுவெண்ட்டி நைன்?
இது இதுல வந்து தவறான கருத்தை வந்து நீங்க கோபி கோட்டேனா கோபி கோட்டேனா கொஞ்சம் பேசாம இருங்க.
நீங்கள் என்ன குழந்தை பிள்ளையா? குழந்தை நீங்க
இதுல வந்து நீங்கள் வந்து சிங்களத்தை சிங்களத்தை இதுக்குள்ள எதுக்கு இழுத்து கொண்டு வாரீங்களோ எம் கே அண்ணா?
இப்ப இவர் பயணிக்கிற கட்சி வந்து தமிழ் தேசிய கட்சியா இல்லையே?
அவர் வந்து இப்ப வந்து இல்ல இப்ப வந்து அண்ணா அவர் வந்து பயணிக்கிறது சிங்களத்தை.
இல்ல ஆசா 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 தயவு செய்து
நான் வெயிட் இதுக்குள்ள எல்லாமே
அண்ணா கொஞ்சம் கோபி கோட்டேனா கொஞ்சம்
ஆசா
எல்லாமே அடங்கி இருக்காக்கா இதுக்குள்ள நாசா கொஞ்சம் வெயிட் பண்ணணும், என்ன
பேசாம இரு.
ஆசா ஆசா தயவு செய்து அவர் என்னட்ட கேள்வி கேட்கிறார், இதுக்கான பதில நான் தான் கொடுக்கணும்.
கதைக்க விடணும், அது நானும் கதைக்கல.
தயவு செய்து அமைதியா.
ஆசா நீ பேசாம இரு. ஆசா உன்னோட கேள்வி கேட்டா உன்ன நீ பதில் சொல்லு.
சரி, நான் நான் இப்ப அவரோ அவரை கெட்ட வார்த்தையிலையோ இல்லாட்டி ஏதாவது விஷமத்தமா காய்ச்சி நான் நினைக்கிறேன்.
ம்
ஓ நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க முக்கியம்.
உன்ன கேள்வி நான் கேட்கிறேன், அவர்கிட்ட அவர் தான் பதில சொல்லுவோம்.
ஓ நீங்க கேளுங்க, அவர் பதில் சொல்லுவாங்க.
ம்
இப்ப கடந்த காலங்கள்ல என்பிபிக்கு ஆதரவா கதைச்சு நிறைய புலவுபாடுகளை செய்தீங்க, அதுக்கு ஆதரவு பண்ணீங்க. ஆனா கிருஷ்ணா வந்து சமீப காலத்துல வெயிட் பண்ணுங்க, வாரம் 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 வாரம்.
நான் என்ன பிளவுபாடு செஞ்சேன்? நான் என்ன பிளவுபாடு செஞ்சேன்? MiG twenty nine MiG MiG twenty nine
நீங்கள் நீங்கள் தனிப்பட்ட ரீதியா என்னோட கூட கதைச்சிருக்கிறீங்க, என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க கதைச்சிருக்கிறீங்க. ஓகே, அது வேற பிரச்சனை. இப்ப அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் ஒரு ஒரு நேரலை ஒரு நேரலையில கதைச்சிருக்கிறீங்க என்னோட.
நான் தனிப்பட்ட முறையிலையோ தனிப்ப தனிப்பட்ட முறையிலையோ
நீங்க
நேரலையில ஆயிரம் பேர் வாரான் ஐயா, ஆயிரம் பேர்ட்ட நான் கேட்டுருக்கேன். அது என்ன தனிப்பட்ட முறையில?
நேரலையில இதா கதைச்சிருக்கிறீங்க, வாரம் வெயிட் பண்ணுங்க. இதுல வந்து அடுத்த கட்டம் இவர் சிங்கக்கொடியை பிடிச்சு கொண்டு எங்கட சுதந்திர தினம் வந்து இவர் அதாவது எங்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்பட்ட நாளை இவர் அந்த கொடியை பிடிச்சி ஏறு ஏத்தி கொண்டு இவர் ஒரு கம்பீரமாக கதைச்சார். அதுக்கு பிறகு நீங்கள் அவர் சார்ந்து பயணிக்கிறீங்க. அதாவது இவரையும் மென்ஷன் பண்ணி
கொஞ்சம் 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 இருங்க. அவர் அவர் சார்ந்து பயணிக்கிறேன்னா நான் இவர் சார்ந்து எப்ப பயணிச்சு நான் நீங்கள் அதுக்கான
சரி, அவர் இப்ப இப்ப அவர் சார்ந்தா நீங்க நேரில் போட்டுருக்கீங்க, இந்த இப்ப போட்டிருக்கீங்க, இப்ப அவர் சார்ந்தா என்ன கேட்கிறீங்க?
எப்ப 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 தொடக்கம் அவர் சார்ந்து பயணிக்கிறேன்னு சொன்னா அவர் எப்ப சிங்க கொடியை பிடிச்சவர், நான் எப்ப ஐயா நேரில் போட்டான்?
சரி, அது அதெல்லாம் பார்த்து அதான் உங்களோட அரசியல், நீங்களும் ஒரு அரசியல் ராஜதந்திர விளையாட்டுல இருக்கிறீங்க. முதலாவது சரியோ கோபிக்கோட்டை அண்ணா, கோபிக்கோட்டை அண்ணா, ஒரு இனம் ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கு, அந்த இனத்துக்கான நீதிக்கு போராடுங்க.
இங்க வாங்கோ மிக் சரியோ சொல்லுங்க. நீங்க நீங்க தொடர்ந்து கதைங்க கதை
இதை விட்டுட்டு இதை விட்டுட்டு இவர் இவர் வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட காசுகளை வேண்டி ஏப்பம் போட்டுட்டு இவரை கொண்டு அடைச்சோன்னே இவருக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கிறன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
விளங்கல. இல்ல இல்ல நீங்கள் வந்து நீங்க MiG twenty nine MiG twenty nine கொஞ்சம் நீங்கள் இருங்கோ சரியோ? ஓகே, வாய்க்கு வந்ததெல்லாம் கதைக்க வேண்டாம். இவரில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு, புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிறீங்களே, உங்களுக்கு ஆதாரம் இருக்கு?
ஆதாரம் ஆதாரம் இல்லாம இல்லை நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
அந்த போடுங்க, ஆதாரத்தை போடுங்க. வந்து ஆதாரத்தை ஆதாரத்தை போடுங்க.
சரியோ? அத ஆதாரம் அப்ப ஆதாரத்தை ஆதாரத்தை நாங்கள் போடுற அளவுக்கு
நாற்ப நாற்ப நாற்பது கோடி, இது வரைக்கும் நாற்பது கோடி. இப்ப நீங்கள் என்ன எத்தனை கோடியை சொல்றீங்க வந்து எப்ப
இல்ல, ஆதாரம் ஆதாரம் நாங்கள் போடுற அளவுக்கு அது ஏன் நாங்கள் உங்கள்கிட்ட போடணும்? ஆதாரம் போட்டபடியே தானே போலீஸ் கைது.
அடே அடே அடே, நான் பிஸியா இருக்கேன்டா, போடா போய் நேரலையே போட்டு போய் கத்துறாங்களே, போடா பைத்தியாருன்னு பைத்தியாருன்னு.
காரணம் கரைச்சி விடப்பா.
அடே பூமா பொத்தி கொண்டு போ பூமா, சரியோ?
தண்ணி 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 இனி தண்ணி அடிக்கிற டைம் ஆச்சுது. இப்ப குடியில இருந்து இல்லை தானே
போடா போடா, நேரலையே போட்டு கத்துங்கடா. அவன் அலையல் வானொலிக்கு வேலை கொடுத்துருக்க, போங்கடாங்கள. அலையல் வானொலிக்கு சொன்ன வேலையை செய்யுங்க, போடா.
நான் இதுக்குத்தான் நான் பதில் சொல்ல போனேன்.
அமைதியா அமைதியா பயணிக்கிறேன் சரியோ?
கோபி போட்டு என்ன விடல.
அமைதியா பயணிக்கிறேன் சரியோ?
தமிழ் தேசியம் சொல்லி இங்க வெளிநாட்டுல இருந்து கதைச்சிட்டு இருக்கா.
எந்த பூனாமானா இருக்கலாம்.
அடே ஊர்ல இருந்து கதைங்க அப்படி.
அடே போங்கடா, போய் அலையல் வானொலிக்கு வேலை கொடுத்துருக்கேன்டா, போய் அவனோட நில்லுங்கடா. உங்களோட தமிழ் தேசியம் காய்க்கிறீங்களே, தமிழ் இனத்தை சேருங்கடா, அலையல் வானொலிக்கு வேலை கொடுத்துருக்கேன், போங்கடா. அமைதியா காய்க்கிறேன், நாகரிகமா காய்க்கிறேன். வந்து இதுக்குள்ள வந்து போமா டேய், நீ யாருன்னு தெரியும் தெரியும். இங்க ரோல்ஸும் படையும் வந்து திண்டுட்டு போயிட்டு வந்து மீட்டிங்ல வந்து நீ இதுல வந்து ஒண்ணு கருத்து பதிவு விடாத சரியோ? எந்த இவன் இவன் வந்து நோர்வேல இருக்கிறான் சரியோ? இவன் பூமான்றவன் லிங்கம் என்ற பேர்ல நோர்வேல இருக்கிறான். ஒரு ஆறு மாசத்துக்கு முதல் நான் உண்மையில நான் வெளிப்படையா தான் சொல்றேன் உங்கள்ட்ட வந்து ஜேவிபி சார்ந்த ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. இதுல நான் இவனால் வந்து எனக்கு அடிக்கிறதுக்கு வந்தவனால் அப்ப நான் வந்து இவனால் கொமெண்ட்லயே போட்டேன், இந்த இடத்துல இந்த அட்ரஸ்ல மீட்டிங் நடக்குதுடா, வரும்போது தனியா வராங்கடா, பத்து பேரோட வாங்கடான்னு நான் இவங்கள்ட்ட டிக்டாக் வலைத்தளங்களை எழுதினான். இவன் வந்து மீட்டிங் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு நாலு மணித்தியாலமா ஃபுல்லா எல்லா பக்கம் கேமரா வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் எடுத்தவன். எடுத்துட்டு வந்து அந்த யூடியூப் சேனல் இருக்குது பாருங்க, ஆசா இருக்குது சரியோ. ஒரு கேள்வியும் அந்த பொம்பளைட்ட கேட்கல அவன், ஒரு தனிப்பட்ட கேள்வியும் கேட்கல. டீயையும் குடிச்சிட்டு வடையும் சுட்டு அப்படியே வடையும் சாப்பிட்டு அப்படியே போயிட்டான் வந்து. அதுல நின்ற எத்தனையோ தமிழ் இளைஞர்கள் வந்து தமிழ் வயசுமானாக்கள் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டவங்க சரியோ. என் யூடியூப் சேனல்ல நான் போட்டிருக்கிறேன் சரியோ. ஓகே பூமா, நீ வந்து இந்த டிக்டாக் வலைத்தளங்கள்ல இந்த பொம்பளைகளுக்கு பாவாடைக்கு நூல் சேர்க்கிற மாதிரி பதிவிடாத சரியோ. ஓகே, நீ அண்டைக்கு வந்து தைரியமானாலன்னா அந்த பொம்பளைக்கு முன்னால நீ கேட்டிருக்கணும் அவட்ட கேள்வி. பொத்தி கொண்டு போ பூமா, போய் அலையல் வானொலிக்கு வேலை கொடுத்துருக்கேன், போய் அவனோட நின்று வேலையை செய்யுங்க. வந்து மூட் பண்ணி அடிக்கிறேன் நான் உங்களுக்கு.
பூமா பூமாண்ணா என்ன பொய் சொல்லாம சொல்ல பூமாமா சீ, இங்க வா, சீ, எத்தனை வடை சாப்பிட்ட நீ?
இல்ல இல்ல நான் மூட் பண்ணிட்டேன் மூட் பண்ணிட்டேன். வருங்க அடை வருங்கால இளைஞர்களின் தலைவன் கிருஷ்ணா வாழ்க. வருங்கால இளைஞர்களின் தலைவன் கிருஷ்ணா வாழ்க.
அதற்கு அதற்கு
எஸ்
அதற்காக வாதாட போவது ஆஷா நீதிமன்றத்துல சொல்லிப்படு.
கண்டிப்பா.
நான் வந்து லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இந்த இந்த தம்பில வந்து லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இல்லாட்டி இவன் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சான்னு சொன்னான்.
கோபி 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 கீழ இருக்கிற கருத்துகளுக்கு கோபி இங்க நல்ல கோபி
நான் இப்ப இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சு போட்டு நான் இவனுக்கு பின்னால் அனுப்பேன். இதுல அரசியல் சம்பந்தம் இல்லை.
கோபி கோபி கொஞ்சம் கேளுங்க கோபி.
மக்களே தெளிவா பாருங்க. நான் ஒரு நேரலையில போய் வந்து இவனுக்கு அரெஸ்ட் பண்ணினதுக்கு பிறகு வந்து இந்த இந்த நேரலையில நான் இவனுக்கான நீதி தான் கேட்டான்.
கோபி
இவனை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
கோபி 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 கொஞ்சம் கேள கோபி
இவனை வந்து போட படங்களை போட்டு அடிக்காம ஒன்றுமே செய்யாம இதை தடுத்து நிறுத்துங்க. சின்ன பிள்ளைகளுக்கு குழந்தை பிள்ளைகளுக்கு ஆர்ஐபி போடாம இதை தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லி நான் இவங்கள்ட்ட கேட்டு நான் இந்த நேரலையில ரெண்டு மாசமா இவனை போட்டு அடிச்சு கொண்டு இருந்தவங்க. இந்த தமிழினி சொல்லுது கோப்பி கோட்டை உழவு நாளும் நீ தூங்கி கொண்டாடா இருந்த நீ என்று சொல்லி என்ன கீழறக்கி அவமானப்பட்டு இப்ப போறேன்னு உங்களுக்கு ரெக்கார்ட் பாருங்க. நான் இந்த ரெண்டு நாளா தான் எடுத்து சரியோ. நான் வந்து இப்ப இருக்கிற அரசாங்கத்தை ஆதரிக்கிறேன்னு காரணத்தினால வந்து இவங்கள் தனிப்பட்ட முறையில என்ன தாக்குறாங்க சரியோ. பத்தாவதுக்கு அந்த அலையல் வானொலி சொல்றான் வந்து சரியோ, அவன் சொல்றான் வந்து எனக்கு ஒரு சிங்கள ராணுவத்துல புலனாய்வுத்துறையில சித்தப்பா இருக்குதாமண்டு. அந்த சித்தப்பாவை அவன் எனக்கு காட்டணும், எனக்கு தெரியாத சித்தப்பாவை அவன் காட்டணும் அந்த சைக்கோ பெண்கள் சரியோ. அடே சிப்பி, நீ வந்து நெச்சு கொண்டிருக்கிறா கோப்பி கொட்ட ஒரு சாதாரண பொடியன் ஒரு சின்ன பொடியன் அண்ணா அண்ணாண்டு சுத்தி கொண்டிருக்கிறான் சொல்லி சரியோ. நீ வந்து உன்னோட அண்ணா அண்ணாண்டு பழையின ஒரு காரணத்துக்காடா சிப்பி உன்ன மூஞ்சில காரி துப்பான் விடுறேன். இல்லாட்டி நான் வந்து இதுல ஆதாரம் போடுவேன்டா உனக்கு. ஒரு வருஷத்துக்கு முதலே நான் உன்னோட உன்னோட கதைக்கக்குள்ளேயே எந்த எந்த ஐடியில
கோபி கோபி டே கோபி கோபி திசை மாற வேண்டாம், நீ பேசாம எழுதுற எழுதட்டாம். நாங்க இப்ப என்ன சப்ஜெக்ட்ல சப்ஜெக்ட்ல மட்டும் போ ப்ளீஸ்.
இவன்ட்ட இவன் இவன் அண்ணா இப்ப இவனுக்கு யாரு நான் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது? இவனுக்கு யாரு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது?
இல்ல அவன் எழுதுறவன் இல்ல கொஞ்சம் கேளுங்க.
அந்த புள்ள இவன் வந்து இவன் கதைக்கிறானுக்காண்டு இவன் இவனை காரி மூஞ்சில துப்பானே இவன் சைக்கோ, இவன் சைக்கோ என்னோட காட்டக்கூடாது இவன் ஓல.
மேல வந்து கோபி இல்ல இல்ல மேல மேல வாரவங்கள கருத்தை கேட்பான், என்ன கருத்துன்ற மட்டும் பேசுவோம். ஏன்னா அவங்க என்னென்ன எழுதிட்டு போட்டோம். இப்ப நமக்கு தேவை கிருஷ்ணான்ற விஷயம் தான் நமக்கு தேவை. விளங்குதா?
நீலவன், நான் ஒரு ஒன்றுல இறங்கினேன்னு சொன்னா எந்த சாப்பாடை நான் பார்க்க மாட்டேன். நான் அதை முடிச்சு போட்டு தான் நான் செய்வேன் வந்து. ஒரு விஷயத்துல இறங்கினேன்னு சொன்னா வந்து நான் செய்வேன் வந்து.
உண்மையில இங்க உங்களுக்கு தெரியுமா, எனக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எத்தனை மணித்தாலும் இந்த லைஃப் போட்டிருக்க முடியும் தெரியுமா? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஏழு எட்டு மணி நேரத்துக்கிட்ட இந்த லைஃப் நாங்க போட்டுட்டு இருக்கோம். ஆ? எங்களுக்கு என்ன தேவையா இது? ஆ?
நான் வந்து ஒரு தமிழ் இளைஞனை எல்லாரும் போட்டு சேர்ந்து அடிக்காயங்கடா, ஆர்ஐபி போடாங்கடா என்று இதாடா உங்களோட தமிழ் தேசியம். ஆ கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு தமிழ் தேசியம்.
ஆ? போட்டு அடிக்கிறீங்க, எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க, என்ன இது?
ஆஹ் இதாடா உங்களோட தமிழ் தேசியம். ஆடா மிக் டுவெண்ட்டி நைன் இதாடா தனிப்பட்ட முறையில அவரை ஜேபியோட அடே பொது வழியில நான் எல்லா பேர்ட்டையும் தான் நான் கேட்டிருக்கேன். இப்ப இருக்கிற அரசாங்கம் நல்ல அரசாங்கம் சேர்ந்து பயணிங்க, பயணிக்கிறேன் பயணிக்காத உங்கள்ட விருப்பம்டா. இதாடா உங்களோட தமிழ் தேசியம். உங்களோட பதினாறு வருஷம் தமிழ் தேசியம் எங்கடா போனது? ஆ உங்களோட பதினாறு யுத்தம் ஆனிச்சு பதினாறு வருஷம் தமிழ் தேசியம் எங்கடா போனது? நான் இப்ப கிருஷ்ணா மட்டும்தான் காய்க்கிறேன் சரியோ. உங்களுக்கு எல்லாருக்கும் வெற்றி செய்வேன் வந்து. இங்க வந்து அரசியலை இதுக்குள்ள கொண்டு வராங்க. நான் அரசியல் செய்யறேன் தான், ஆனா இவனுக்கு நடந்த அநீதிக்கு தான் நான் குரல் கொடுக்கிறேன் சரியோ. இவனுக்கு செஞ்சது அநியாயம். நீங்கள் நேரலைய போட்டு ரெண்டு மாசமா இவனுக்கு அடிச்ச நீங்கள் வந்து.
அண்ணா இவங்க உங்களை கிண்டி விடுறாங்கடாப்பா, நீங்க நிப்பாட்டுங்க. இவங்களை உங்களை வந்து கிண்டி விடுறாங்க, நீங்க நிப்பாட்டுங்க. இவங்க வந்து மாத்தி விடுறாங்க, திசை மாத்துறாங்க.
ஆமா கிருஷ்ணா பேச. ம் ம்
இவங்க வந்து வேற கதைகளை சொல்லி சொல்லி உங்களை குழப்புறாங்க.
கோபி அண்ணா, கோபி அண்ணா, இனி லைவ் நாளைக்கு போட்டுவோம், கட் பண்ணனே.
சரி, நான் நேரில் கட் பண்ண மாட்டேன். நான் என்னத்துக்கு நேரில் கட் பண்ணணும்?
பசிக்குது.
ஆசா டேக் டேக் எடுத்து சாப்பிடுங்க ஆசா வந்து.
ஹலோ அண்ணாச்சி.
நைட்டு நைட்டு சாப்பிடுறதுக்கு டைம் வந்துட்டு காலமா இதுல குந்தி இருந்தனாண்டாப்பா, இன்னும் போகலடாப்பா.
இனியா கோபி கோட்டை ஜெயவா இல்ல மாலி மாவட்ட ஜெயவா, நான் இதுக்குள்ள அரசியல சத்தியமா நான் உள் மனசுல நான் சொல்றேன் வந்து நான் அரசியல் இழுக்கல, நான் அரசியல் சார்ந்தான் பயணிக்கிறேன்.
அண்ணா இந்த கோபி கோட்டை அண்ணா, இந்த இந்த ஊர்க்குருவி, இந்த ஊர்க்குருவி கோபி கோட்டை அண்ணா, டேய்
இது இது வந்து இது எந்த தனிப்பட்ட விருப்பம், எந்த தனிப்பட்ட எந்த தனிப்பட்ட உணர்வுல வந்து யாருமே இந்த இவர் வந்து அலையல் வானொலி சொன்னவர் இதுல பயணிக்க, நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து என்னையே என்னால கட்டுப்படுத்த முடியாது.
கோபி.
நான் எந்த கோவத்தை குறைக்கணும் நானே கன வருஷமா முயற்சிக்கிறேன். சரி, என்னையே என்னால கட்டுப்படுத்த முடியாது. என்ன என்ன ஒருத்தன் சொல்லி நான் கட்டுப்படுவேனா? அது இந்த அரசாங்கமா இருக்கலாம், சிப்பியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், யாராவா இருக்கலாம். எந்த கோவத்தை என்னாலேயே கட்டுப்படுத்த முடியாது. என்ன ஒருத்தன் இவருக்கு ஆதரவு, எனக்கு நிறைய போன் கால் வந்தது. இங்க நோர்வேல இருக்கிற பொடியங்களே எனக்கு நோ போன் அடிச்சு சொன்னவங்க, அண்ணா நான் உங்களுக்கு மரியாதை இருக்குது, இன்று வரைக்கும் இவனங்க இவங்களை பற்றி விமர்சிக்க ஆக்களை நான் விமர்சிக்காம இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஆள்ல இருக்கிற ஒரு மரியாதை. சரியோ, எனக்கு நிறைய போன் கால் வந்தது, இதுல தொடாத இதுல தொடாத, இது உனக்கு தேவையில்லாத வேலை, தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்லி. எந்த கோவத்தை என்னாலேயே கட்டுப்படுத்த முடியலன்னு நீங்க சொல்லி நான் கேட்கணும்.
இல்ல இப்ப இப்படித்தானே கோபி, இப்படித்தான் இப்ப அவன் வந்து ஒரு வார்த்தை தலாவனை போட்டு இன்றைக்கு இவ்வளவு தூரம் விமர்சிக்கிறாங்க.
அவங்களோட அம்மா அது அந்த பாருங்க, அவங்களோட அம்மா வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல முகம் காட்டாம தலை குனிஞ்சு அழுற வீடியோ போகுது.
ஆனா ஓகே இல்ல கொஞ்சம் கேளுங்களேன் கோபி, கோபி இல்ல அந்த
என்னத்துக்கு அவ முகம் காட்டாம இருக்கிறாவோ? அவ முகத்தை காட்டினவன்டா அவக்கு போட்டோ எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்ஐபி அடிப்பீங்கடா நீங்கள் வந்து.
இல்ல
அதான் அவங்களோட தமிழ் தேசியம்.
இல்ல அவன் பேசினதுக்காக அவன் குடும்பம் சரி எல்லாரையும் தொட்டு இன்னைக்கு ஒரு எப்படி சொல்ற ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வாழ்ந்த வாழ்ற இடத்துல உதவிய வேண்டி வேண்டி கொடுத்திருக்கான் புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்து. ஆனா அவனை வந்து இன்றைக்கு இவ்வளவு தூரம் ஆக்கினதும் தமிழர், ஒரு சில தமிழர்கள். ஆனா அவங்களை சொல்றேன், நான் நானே நீ உங்களை விட மாட்டேன், நான் விட மாட்டேன். அது என்ன என்று நான் ஜெயிலுக்கு போனாலும் சரி நானும் பல கேள்விகள் கேட்க போறேன். இதுக்கு உங்களால விட சொல்ல முடியாத அளவுல நான் கேட்பேன் கேள்வி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கிருஷ்ணா வெளியே வெருட்டம், நான் வெயிட்டிங்ல இருக்கேன். கிருஷ்ணா வந்து முடிய நான் உங்கள்ட்ட கேட்பேன். ஆனா நீங்கள் அந்த சுருட்டி இருக்கிற எல்லாத்தையும் வெளியில எடுத்து வச்சிருங்க. சுருட்டி உள்ளுக்கு வச்சிருக்கிறது எங்களோட சொத்துக்களை வெளியே கொண்டு வந்து வைங்க. இல்லைன்னு சொன்னா நீங்களும் வந்து ஸ்ரீலங்கால பரிசு சொல்ல வேண்டிய கட்டம் பெறும் எதிர்பார்த்துருங்க. அடுத்தவங்களுக்கு தான் ஆப்பு. சரியா? முண்டிட்டீங்க, சும்மா இருந்த ஒருத்தன் மேல முண்டி இன்னைக்கு அவனை அவமானப்படுத்தி அந்த குடும்பம் சாகுற அளவுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. நீங்க நினைக்காதீங்க, அந்த குடும்பம் என்ன உபத்திரப்படுன்றத அங்குள்ள மக்களுக்கு மட்டும் தான் தெரியும். இந்த டிக்டாக்ல நீங்க கட் பண்ணுங்க.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம். இந்த இன்றைக்கு வந்து தமிழ் தேசியத்தை கோபி சீர்குலைக்கிறா நீங்கள் என்று என்ன பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறீங்களே, இந்த டிக்டாக் வலைத்தளங்கள்ல தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற நீங்கள் இந்த சகோதரனுக்கு நடந்தது ஓகே, இவனை நீங்கள் தனிப்பட்ட முறையில தாக்கலாம், என்னவும் செய்யலாம். இவன்ட சகோதரி சின்ன பிள்ளை சகோதரி கை கொடுத்தவ என்ன சொல்ற, விமானத்தலங்கள்ல இருந்து போக்குல வந்து ஒரு விடைபெற்று போற கட்டி பிடிக்கிற மாதிரி படம் எடுத்தது. ஆதரிச்சது ஒரு சோவியன்ற புள்ள, அது ஒரு தமிழ் தேசியம் சார்ந்தான் பயணிக்கிறது, நோர்வேல இருக்கு, அந்த பிள்ளைக்கு ஆர்ஐபி அடிக்கிறீங்க. எல்லாருக்குமே ஆர்ஐபி அடிக்கிறேன்னு சொன்னா அதே நீங்கள் கேட்கல வந்து தமிழ் தேசியம் கதைச்ச நீங்கள் நீங்கள் போய் வந்து இதை தடுக்கல ஏன்? இது ரெண்டு மாதமா தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது வந்து. அப்ப நீங்கள் ஒரு தரம் குரல் கொடுக்காதால நான் கூட கொடுக்குறேன். இவனுக்கு நடந்த அநீதி, இவனுக்கு வந்து போட்டு தாக்காதீங்க, இவனுக்கு ஆர்ஐபி அடிக்காதீங்க, இதுல இருந்து விட்டு போங்கன்னு நான் போய் ஒரு நேரலையில போட்டதுக்கு தான் எனக்கு வந்து இந்த பாருங்க, நான் வந்து இதை நான் ரெண்டு நாளைக்கு முதல் ஓடிய போடுறேன் உங்களுக்கு வந்து.
சரி ஓகே கோபியண்ணா, கோபியண்ணா ஒரு நிமிஷம் கோபியண்ணா,
அடே தண்ணி அடிச்சு போடல வராத போ, அலையல் வானொலி அலையல் வானொலிக்கு வேலை கொடுத்துருக்கேன் போ, அங்க போ.
கோபியண்ணா.
அலை அலையல் வானொலிக்கு வேலை கொடுத்துருக்கேன் போ.